வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வாய் திறந்த முக்கிய குற்றவாளி டிரான் தேசபந்து குறித்து வெளியான தகவல். வெற்றி பெற்ற அனைத்து உள்ளூராட்சி நிறுவனங்களிலும் ஆட்சி அமைப்போம் என்கிறார் ஜனாதிபதி. சாத்தியமான அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஆட்சியை கைப்பற்ற எதிர்க்கட்சிகள் தீர்மானம். இஸ்ரேல் அரங்கேற்றும் கொடூர வான்வழி தாக்குதல்கள், 84 பலஸ்தீனியர்கள் பலி.
உள்நாட்டு செய்திகள்.
பாதாள உலக குழுவின் முக்கிய குற்றவாளியான ஹரக்கட்டா எனப்படும் நதுன் சிந்தக விக்ரமரத்ன முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் மற்றும் இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் ஆகியோருக்கு எதிராக பாரிய குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்துள்ளார். டிரான் அலஸ் மற்றும் தேசபந்து தென்னகோன் ஆகியோர் கோரியதாக கூறப்படும் 30 கோடி ரூபாய் லஞ்சத்தை கொடுக்க மறுத்ததன் விளைவாகவே தங்காலையில் தன்னை தடுத்து வைத்துள்ளதாக ஹரக்கட்டா தெரிவித்துள்ளார்.
කෝටියක් විතර වියදම් කරලා මාව තංගල්ලේ තියන් ඉන්න ටිරාන් අලස්ටයි දේශබන්දු තෙන්නකෝන්ටයි කෝටි 30ක් දුන්නේ නැති එක. ඒක දාන්න.
நீதிமன்ற விசாரணைக்கு பிறகு கொழும்பு நீதிமன்ற வளாகத்திலிருந்து ஹரக்கட்டாவை போலீசார் நேற்றைய தினம் அழைத்து சென்ற போது இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. செய்தியாளர்களிடம் சுருக்கமாக பேசிய அவர், மீண்டும் காவலில் எடுப்பதற்கு முன்பு சொல்ல நிறைய விஷயங்கள் உள்ளன, அவற்றை நான் பின்னர் வெளிப்படுத்துவேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தங்காலையில் தொடர்ந்து தன்னை தடுத்து வைக்கப்படுவதற்கு மாதத்திற்கு 10 மில்லியன் செலவாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளதுடன் குறித்த குற்றச்சாட்டுகளுக்கு அரசாங்க அதிகாரிகள் தரப்பில் இருந்து எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை. கடந்த மார்ச் 2023 ஹரக்கட்டா மற்றும் சலிந்து மல்ஷிக்க என்ற குடுச்சலிந்து ஆகியோர் மடகஸ்காரில் இருந்து இலங்கைக்கு குற்றப்புலனாய்வு குழுவினரால் நாடு கடத்தப்பட்டனர். அதன் பின்னர் அவர் பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் காவலில் தங்காலை பழைய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னர் அவர் பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் காவலில் தங்காலை பழைய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தி கட்சி வெற்றி பெற்ற அனைத்து உள்ளூராட்சி நிறுவனங்களிலும் ஆட்சி அமைக்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அனைவரும் பொதுமக்களின் ஆணைக்கு ஏற்ப செயற்பட கடமைப்பட்டுள்ளனர் என்றும் ஆணைக்கு எதிராக யாராவது செயல்பட்டால் அரசியலமைப்பு சட்டம் மற்றும் அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த முயற்சிகளை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் சுட்டிக்காட்டினார். கொழும்பு விஹார மகாதேவி திறந்தவெளி அரங்கில் நேற்று இடம்பெற்ற மக்கள் விடுதலை முன்னணியின் 60வது ஆண்டு நிறைவு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார்.
දැන් මේ විවිධ නිර්වචන දෙන පළාත් පාලන මැතිවරණ නම් බලන්න. කොතන තියෙන මේ ජයග්‍රහණ? මොනතරම් ප්‍රමාණයට ජනතාවත් එක්ක අක්මුල් විහිදවගත් ව්‍යාපාරයක්ද?
மக்கள் ஆணை என்ற வார்த்தையை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குறிப்பிட்ட பிரதேச மக்கள் அந்த நகர சபைகளை ஒன்று அல்லது இரண்டு இயக்கங்களுக்கு அதிகாரத்தை ஒப்படைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். ஏனையவர்கள் ஒருவர் அல்லது இருவர் இருந்தால் பரவாயில்லை என தேர்ந்தெடுத்த இயக்கங்கள் உள்ளன. இலங்கையில் முதல் முறையாக 267 பிரதேச சபைகளை வெற்றி பெற்றுள்ளோம். வெற்றி பெற்ற ஒவ்வொன்றிலும் ஆட்சி அமைக்கும் மக்கள் ஆணை எமது உரிமையாகும். இப்போது சிலர் கூறுகின்றனர் எமது மக்கள் ஆணை ரத்து செய்யப்பட்டு விட்டதாக. நான் இதை பார்த்துவிட்டு பாராளுமன்ற தேர்தலையும் சேர்த்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலை கணக்கிட்டேன். எங்கே மக்கள் ஆணை ரத்து செய்யப்பட்டுள்ளது அங்குதான் மக்கள் ஆணை உள்ளது. எனவே நாங்கள் மக்கள் ஆணைப்படி செயல்பட உறுதி பூண்டுள்ளோம். யாராவது மக்கள் ஆணைக்கு எதிராக செயல்பட்டால் அரசியல் அமைப்பு, சட்டம் மற்றும் அரசியல் உட்பட அனைத்து வழிகளையும் பயன்படுத்தி செயல்பட நாங்கள் தயாராக இருக்கிறோம். சட்டம் போதாது என்றால் 3/2 பெரும்பான்மையும் உள்ளது என அவர் தெரிவித்தார்.
ඔය විවිධාංගීකරණ වූ විපක්ෂ එකතු වෙන්නකෝ. එකතු වුණොත් විවිධාංගීකරණය කරලා ලැබිච්ච ප්‍රතිඵලවත් ලැබෙන්නේ නෑ. එකතු වෙලා පෙන්නන්න. මොකද්ද ඒගොල්ලෝ කරන්නේ? බෙදිලා ඡන්ද ඉල්ලලා සභාව එකතු වෙන්න හදනවා. උන්ට ලැජ්ජ නැද්ද? එකතු වෙලා යන්නකෝ. හෙට ඒගොල්ලෝ ලෑස්ති නම් එකතු වෙලා ඡන්ද කරන්න. අපි කුමන හෝ ඡන්දයක් හෙට තියෙනවා එකතු වෙලා වැඩ.
தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மை வகிக்காத உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கு எதிர்த்தரப்பில் உள்ள அரசியல் கட்சிகளுக்கிடையே இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள அரசியல் அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் இந்த உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. அங்கு எடுக்கப்பட்ட முடிவின்படி ஆட்சி அமைக்கும் உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கான பெயர் பட்டியலை தயாரிப்பதற்காக சம்பந்தப்பட்ட கட்சிகளின் பொதுச் செயலாளர்கள் இன்று கூடுகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன, ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார, Sri Lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ, Sri Lanka சுதந்திர கட்சியின் பிரதிநிதித்துவப்படுத்தி நிமல் சிறிபால டி சில்வா, துமிந்த திசாநாயக்க, ஐக்கிய மக்கள் முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தி அனுர பிரியதர்ஷன யாப்பா, தொழிலாளர் தேசிய முன்னணியின் தலைவர் பழனி திகாம்பரம், ஜனநாயக மக்கள் முன்னணியின் தலைவர் மனோ கணேசன், பிவிதுருஹெல உரிமைய தலைவர் உதய கம்மன்பில, இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான், புதிய ஜனநாயக முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தி அசங்க நவரத்ன, சுகீஸ்வர பண்டார, வீரகுமார திசாநாயக்க, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான பிரேமலால் சி தொலவத்த, நிமல் லன்சா, மொஹமட் முசமில், ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி அதன் தவிசாளர் வஜிர அபேவர்தன, பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரல, தேசிய அமைப்பாளர் சாகல ரத்நாயக்க, முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோர் கலந்து கொண்டனர். உள்ளூராட்சி நிறுவனங்களில் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக எதிர்க்கட்சி தலைவர்களின் இந்த ஒன்றிணைந்த கூட்டங்களை கூட்டுவதற்கான பணி முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தனவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. திசை காட்டிக்கு எதிரான அனைத்து குழுக்களுடனும் கலந்துரையாடல்கள் மூலம் அதிகாரத்தை நிறுவுவதோடு மட்டுமல்லாமல் இணைந்து செயல்படவும் முடிவு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் சில இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அந்த வகையில் சப்ரகமுவ மேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, புத்தளம் மாவட்டங்களிலும் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யும். சப்ரகமுவ மேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் முல்லைத்தீவு மாவட்டத்தின் சில இடங்களிலும் 75 மில்லிமீட்டர் வரையில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
வடக்கு காசாவில் நேற்று இரவு முழுவதும் இஸ்ரேல் நடத்திய தொடர் வான்வழி தாக்குதல்களில் 84 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. ஜபாலியா அகதிகள் முகாமில் உள்ள பல வீடுகள் தாக்கப்பட்டதில் 22 சிறுவர்கள் உட்பட 84 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் குறித்த தகவல்களை ஆராய்ந்து வருவதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. முன்னதாக ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை ஏவியதை தொடர்ந்து ஜபாலியா மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் வசிப்பவர்களை வெளியேறுமாறு இஸ்ரேல் எச்சரித்திருந்தது. இதற்கிடையில் காசாவிற்கு உணவு மறுப்பதே இஸ்ரேலின் போர் ஆயுதம் என்று ஐக்கிய நாடுகளின் பாலஸ்தீன அகதிகள் அமைப்பின் தலைவர் டாம் பிளெச்சர் தெரிவித்துள்ளார். காசா மீதான 10 வார முற்றுகையை இஸ்ரேல் நீக்க வேண்டும் என்றும் அவர் கோரியுள்ளார். இதற்கிடையில் அமெரிக்க சிறப்பு தூதர்களான ஸ்டீவ் விட்காஃப் மற்றும் அடம் போலர் ஆகியோர் சாத்தியமான போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தம் குறித்த புதிய பேச்சுவார்த்தைகளுக்காக தாம் கட்டாருக்கு செல்வதாக தெரிவித்துள்ளனர். அதே நேரம் ஹமாஸ் இன்னும் தம் வசம் வைத்திருக்கும் 58 பணைய கைதிகளை விடுவிக்க ஒப்புக்கொள்ளாவிட்டால் இந்த வாரம் காசாவில் தனது ராணுவ தாக்குதலை விரிவுபடுத்துவதாக இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மத்திய மெக்சிகோவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 21 பேர் உயிரிழந்ததாக அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குவக்னோபாலன் மற்றும் வாகா பகுதிகளுக்கு இடையேயான அதிவேக நெடுஞ்சாலையில் 3 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. சம்பவ இடத்திலேயே 18 பேர் உயிரிழந்ததுடன் மேலும் மூவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளனர். அதே நேரம் பலர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். பாரவூர்தி, பேருந்து மற்றும் வேன் என்பன மோதி இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். மெக்சிகோவில் கடந்த சில ஆண்டுகளில் வாகன விபத்துகள் அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.